Hi, welcome to Siva 143 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்துஜாஸ்ரீக்கு வந்து இப்போ வந்து 10வது பிறந்த நாள். எப்படி கொண்டாடுறதுன்னு தெரியாமல் லாக்டவுனில் முழிச்சிட்டு இருக்கும்போது தான் ஒரு சின்ன ஐடியா, நம்ம நார்மலாக எப்போவும் வீட்டில் எப்படி பண்ணுறோமோ அதே போல் பண்ணிடலான்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலி ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் 9 வருஷமாக இப்போ வந்து ஊரில் முத்துமாரியம்மன் கோவில் இருக்கும். அங்கே போயிட்டு நாங்கள் கூழ் ஊற்றிட்டு எல்லாருக்குமே இலவசமாக சாப்பாடெலாம் போட்டுட்டு நல்லா பிரம்மாண்டமாக பண்ணிகிட்ருப்போம். அது ஒரு சந்தோஷமாகவும் இருக்கும். அங்கேயே போயிட்டு அப்பா அம்மாவோட கேக்கெலாம் வெட்டிகிட்ருப்போம். ஆனால் இப்போ பார்த்தா அது நடக்கலை, லாக்டவுனில் மாட்டிகிட்டு இருக்கோம். அதனால் இப்போ முட்டுக்காட்டிலே நாங்கள் என்ன பண்ணுறோம், இருக்கிற இடத்துலையே குளிச்சுட்டு ட்ரெஸ் மாட்டிட்டு அழகாக 2 செல்ஃபி எடுத்துகிட்டு நேராக கோயிலுக்கு போகலான்ட்டு கிளம்பிட்டோம். பக்கத்தில் இருக்கிற கோயிலெலாம் போனால் எங்கேயுமே கோயில் திறக்கலை. ஏன்னா லாக்டவுனில் அதையும் மூடி வச்சுட்டு தான் இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக பீச் பக்கம் இந்த தெருவுலேயே வந்து லாஸ்ட்டில் சங்கோதி அம்மன் கோயில்னு ஒன்று இருக்குது. ஏற்கனவே நான் வீடியோலாம் போட்டிருப்பேன். அந்த கோயிலுக்கு போனால் இப்போ பாருங்கள், அந்த கோயிலில் ஒரு பாம்பு ஒன்று அந்த அம்மனை வந்து பாதுகாத்துட்ருக்கு. என்ன நண்பர்களே, சரியாக கவனிக்கலையா? இப்போ மறுபடியும் நல்லா பாருங்கள். ஏன்னா நான் எடுக்கும்போது, வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கையெல்லாம் நடுக்கம் எடுத்துச்சு. அதை பார்த்த உடனே ரொம்ப சின்னது தான், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் சின்னதாக பெருசான்ட்டு. பாருங்கள், இப்போ நாகத்தம்மனே வந்து முத்துமாரியம்மன் வடிவில் எங்களுக்கு தரிசனம் கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு. இது வரைக்கும் யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டில் ரேர் இந்த மாதிரிலாம் பார்க்குறதுக்கு. ஊரில் நம்மளால் பண்ண முடியலன்னு வருத்தப்பட்டது இங்கே வந்து எங்களுக்கு நிறைவடைஞ்ச சந்தோஷமான மாதிரி இருந்தது. இப்போ அந்த கை பார்த்துருக்கலாம், ரைட் ஹேண்ட் கையில் எழுதி இப்போ லெஃப்ட் கைக்கு வந்திருக்கு பாருங்கள். இப்போ பாருங்கள், அது ஒரு ஆக்ரோஷமாக ஒரு மாதிரி நாக்கெல்லாம் விளாசிட்டு மேலே போயிட்டு மறுபடியும் அந்த பாம்பு வடிவில் 5 தலை நாகத்துக்கு பதிலாக இந்த நாகம் போயிட்டு நிற்கிது பாருங்கள். இந்த காட்சியும் அரும்பெரும் காட்சியாக நாங்கள் பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சங்கோதி அம்மன் கோயில் இல்லையா இது, இந்த சங்குக்கு மேலே அழகாக வந்துட்டு கொஞ்ச நேரம் அங்கே நின்று காட்சி தரோம். வீடியோ வந்து ஏன் தெளிவாக தெரியலன்னா ரொம்ப லாங்கில் இருக்கிறதுனால கொஞ்சம் தெரியல. அது நம்ம ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி எடுக்கிறதுனால இது மாதிரி ஷேக் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே அந்த சங்குலேருந்து அந்த வாலு கீழே விழுது பாருங்க, எவ்வளோ அழகாக இருந்தது. இப்போ மறுபடியும் கீழே அந்த கருப்பு கலர் சாமி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருந்தது இதுதான். இந்த சாமியோட டீட்டெயிலாம் வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் கொடுத்துருப்பேன். இப்போ மறுபடியும் பாருங்கள், ஸ்மால் சைஸில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7 அடி வரும், 6 அடிக்கு மேலே தான் இருக்கும் எப்படியுமே. அம்மனோட கை வந்து நம்ம கை அளவுக்கு இருக்கும். அது பெரிய சாமி சிலை. அங்கேருந்து இந்த லாஸ்ட்லேருந்து மேலே அந்த 5 தலை நாகம் வரைக்கும் போகுது பாருங்க. இந்த டைமில் தான் என்ன பண்ணிட்டாங்க, இந்துஜா வந்து அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி, அதோட அழறதை நிப்பாட்டுறதுக்காகவே நான் டக்குன்னு பக்கத்தில் இருக்கிற பீச்சுக்கு கூப்பிட்டுட்டு போயிட்டேன். பீச்சில் போயிட்டு ஜாலியாக விளையாடிட்டு அதுக்கப்புறம் அவங்க தம்பியும் அவங்களும் கொஞ்ச நேரம், ஏன்னா லாக்டவுன் பீரியடில் நம்ம அங்கெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு டக்குன்னு உடனே கிளம்பி வந்துட்டோம். வீட்டுக்கு வந்த பிறகு அது வரைக்கும் அந்த அதிர்ச்சி வந்து எல்லாருக்குமே இருந்துட்டு தான் இருந்துச்சு. அவ்வளோ பெரிய பாம்பு, அதை நீங்கள் பார்த்துருந்தீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு நேராக கிளம்பி வந்த உடனே எங்களோட ஜாக்கு வந்து இந்துஜா ஸ்ரீக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லிச்சு. அதையும் வீடியோவில் பார்த்துட்டீங்க. அதுக்கப்புறமே ஈவினிங் ஆன உடனே கேக்கு வெட்டுறதுக்காக நாங்கள் ரெடி ஆகிட்டோம். இந்த கேக்கு பார்த்திங்கன்னா ஸ்பெஷலாக லாக்டவுனில் நாங்களே செஞ்சது. இந்த கேக்கு வெட்டிட்டு அதுக்கப்புறம் எல்லோரும் சந்தோஷமாக சாப்பிட்டோம். கேக்கு வெட்டுறதுக்கு வந்து அஜேஷ் தான் வந்து தலைமை தாங்கினார். அவ்வளோதான், சிறப்பாக இனிதே முடிவுற்றது.
Birthday to you. Happy birthday, Injija. Happy birthday to you. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். Thank you, bye bye.